வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் நாலாவது மாதத்தில் இருபத்தி நாலாவது நாள் வியாழக்கிழமை. உங்கள் எல்லோருக்கும் இன்றைய நாள் இனிதே அமைய இனிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, ஏழை குடிசையும் எல்லையில்லா மகிழ்வும் கூளை குடித்தாலும் குடும்பத்தில் குதூகலமே. நாளை என்றதும் நலமாய் நடந்திட வேளை வரும் வெல்வது திண்ணமாய். ஊதுகுழல் நாதமும் உலையரிசி கொதிப்பும் வாழ்வின் கொதிப்பினை பதித்து மறக்குமோ? ஏழை குடிசையும் எல்லையில்லா மகிழ்வும் கூளை குடித்தாலும் குடும்பத்தில் குதூகலமே. நாளை என்றதும் நலமாய் நடந்திட வேளை வரும் வெல்வது திண்ணமாய். ஊதுகுழல் நாதமும் உலையரிசி கொதிப்பும் வாழ்வின் கொதிப்பினை பதித்து மறக்குமோ? அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் நாளை அதிகாலை நிச்சயம் உங்கள் எல்லோரையும் சந்திப்பேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். சந்திப்போம் மீண்டும்.